எழுகின்ற காட்சி. மறைந்திருந்தே முதலில் நம்மை பார்த்து தற்பொழுது முழுவதும் நாம் கதிரவனின் முழு வடிவத்தையும் காட்டி நம்மை பார்க்கின்றார். உலக உயிர்களுக்கு ஒளி கொடுத்து உயிர் வளர்க்கும் உதய சூரியனது பார்வை முதலில் சிறிதாக இருந்தாலும், ஆம், முதலில் மென்மையாக இருந்தாலும் நேரம் செல்ல செல்ல அவருடைய பார்வையும் மென்மை தவிர்த்து உண்மையாகவும் ஆம் உறுதியாகவும் நம்மை செம்மைப்படுத்தும் விதமாக சுட்டு எரித்து விடுவேன் என்று மிரட்டும் விதமாகவும் கதிரவன் நண்பகல் வேளையிலெல்லாம் நாம் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு யோசிக்கக்கூடிய அளவிற்கு கடுமையாக வாட்டி வதைக்கக்கூடிய அந்த சூரியன் எழும்போது மிக இனிமையாகவும் இதமாகவும் நட்பு உணர்வோடும் ஆம் அன்போடும் அருள் புரிய வருகின்றேன் என்று தோற்றத்தை காட்டுகிறார். ஆனால் அந்த மென்மையான ஒளி மட்டுமே நமக்கு, ஆம், நமது உலகத்து உயிர்களுக்கு போதுமானதா என்றால் இல்லை. ஆம், அவர் உச்சியில் எழும்போது அவர் உக்கிரமாக நம்மை பார்க்கும் பொழுது, ஆம், நாம் ஈரத்தையும் பனியையும் உலர்த்தி நமக்கு வேண்டிய அளவுக்கு வெப்பத்தை கொடுப்பதனாலேயே உலக உயிர்களுக்கு பசுமையையும் வளர்ச்சியையும் வளத்தையும் கொடுக்கும் அற்புத சூரியனாகவும் அவரே மாற வேண்டியிருக்கிறது. ஆம், நான் எப்பொழுதுமே மென்மையாக இருப்பேன் என்று எண்ணி விடாதே மனிதா. உன்னை நீ தவறும் பொழுது சுட்டெரிக்கவும் தயங்க மாட்டேன். ஆம், உனக்கு தண்டனை கொடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று நமக்கு சூரிய கடவுள் அவருடைய மறு ரூபத்தையும் மாற்றி காட்டத்தான் செய்கின்றார். இருந்தாலும் இந்த மங்கிய ஒளியில் மதியை போன்று தோற்றத்தோடு முதலில் வரக்கூடிய இந்த சூரியனை எத்தனை நேரம் பார்த்தாலும் சலிக்காத இந்த அழகிய அற்புத ஆனந்த சூரியனை பார்ப்போம், அதை போற்றுவோம். அவர் காட்டும் நல்வழியை பின்பற்றி நாளும் நாமும் நடப்போம். அவருடைய பார்வை சற்று கூடுதலாக இருக்கிறது. ஆம், நான் இப்படி எனக்கு பல முகங்கள் உண்டு, அந்த முகத்தை நீ பார்த்ததில்லையே என்பது போல் சற்று வேகமான, ஆம், கோபமான முகத்தையும் காட்ட துவங்கிவிட்டார். ஆம், இதற்கு மேலும் நேரலையை நீட்டித்து உங்கள் பொறுமையையும் சோதிக்க வேண்டாம் என்று நேரலையை கலாந்து பார்க்கின்றேன். ஒரு நண்பர் அழகிய கதிரவன் என்று அதை பார்த்து வர்ணித்துள்ளார். நன்றியும் கூறியிருக்கிறார். அவருக்கும் நன்றி. மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று மற்றொரு நண்பரும் கூறியுள்ளார். இருக்க 9 மணி 9 நிமிடங்களுக்கு மேல் ஆயினதால் இதற்கு மேலும் நீட்டிக்க வேண்டாம் என்று நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.